ஒரு நிமிடம் எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்க அப்பா, உம்முடைய அக்கினியால் நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய அக்கினியால் நிரப்புங்க ஆண்டவரே, ஆவியானவரே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, ஆவியானவரே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா.
அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெ- பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளான ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
ஆமென்.
நான் கிறிஸ்துக்குள்ளாக மரித்து விட்டேன், கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ண பண்ணி விட்டேன் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பப்பட்ட பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளான ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ஆமென். ஆமென்.
அதனால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களாய் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டு இருப்போம். இனி நாம் பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷனும் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டோம் என்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்திற்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. ஆகையால் கிறிஸ்துவோடு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம்.